அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஜித்னி இல்மன் நாஃபிஆ வ அமலன் முத்தகப்பலன் வ ரிஸ்கன் தய்யிபா. அல்ஹம்துலில்லாஹ்.
நம்ம சர்ஃப் நஹு லுகா இதை வந்து கனெக்ட் பண்ணி நஹுடைய, அதாவது அரபு இலக்கணம், அரபுடைய நஹுவை பார்த்துட்ருக்கோம் இல்லையா? அரபு இலக்கணம் வந்து 3 சப்ஜெக்டை கனெக்ட் பண்ணி பார்த்துட்ருக்கோம். இப்போ நம்ம இன்னைக்குள்ள சப்ஜெக்ட் என்னன்னா இல்மு சர்ஃப். இல்மு சர்ஃபை ரெஸ்யூம் பண்ண போகிறோம். அதற்கான ஃபஸ்ட்டு சாப்டரை நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். ஃபஸ்ட்டு சாப்டர் இது வந்து ஃபியல் தான், வினைச்சொல் தான். ஆல்தோ இது வினைச்சொல்லாக இருந்தாலும் நம்ம இதில் மொத மொத எதை நம்ம பார்க்க போகிறோம்? ப்ரொனவுன், பிரதி பெயர் சொற்கள். அரபியில் அதுக்கு லமாயிர் அப்படின்னு பன்மையாக சொல்லணும். சிங்குலராக சொல்லும் போது லமீர் அப்படின்னு சொல்லுவேன். ரெண்டையுமே நான் பயன்படுத்துவேன். லமீர்னு பயன்படுத்தினாலும் சரி, லமாயிர் அப்படின்னு பயன்படுத்தினாலும் சரி, பிரதி பெயர் சொற்களை தான் பயன்படுத்துகிறேன்னு நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? அது என்ன பிரதி பெயர் சொல்? இது ஃபியல் தான். என்னது? வினைச்சொற்களுக்கான பாடத்திட்டம். ஆனால் இதில் மொதல் சப்ஜெக்டாக எதை திரும்ப பார்க்க போகிறோம்? பெயர் சொல்ல பார்க்க போகிறோம். லமீர் என்ற ப்ரனவுன் என்ற பிரதி பெயர் சொல் இருக்கு இல்லையா? இது இஸ்முக்கு சொந்தமா, ஃபியலுக்கு சொந்தமா, ஹர்ஃபுக்கு சொந்தமா? மூணுல எதுல கனெக்ட் ஆகும்னா இஸ்முக்கு தான் சொந்தமாகும். பிரதி பெயர் சொற்கள் அனைத்தும் பெயர் சொற்களுக்கே சொந்தமானது, அதை சார்ந்தது தான் அப்படிங்கிறத நம்ம மொதல் சொல்லிக்கிறேன். சரி, பிரதி பெயர் சொல் இஸ்முக்கு உள்ளது தானே, நம்ம ஏன் இங்க வினை சொற்களுக்கு படிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக படிக்கணும். இந்த பிரதி பெயர் சொற்களை கற்றுக்கொள்ளாமல் நம்மளால வினை சொற்களுக்கு போக முடியாது. ஏன் அப்படின்ற பாடத்தை பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் சப்ஜெக்டான இல்மு சர்ஃப்ல ஃபர்ஸ்ட் சாப்டரான லமாயிர், லமீர், பிரதிபெயர் சொற்கள், ப்ரனவுன், இங்கிலீஷ்ல ப்ரோனவுன் அப்படின்னு சொல்லலாம், ப்ரனவுன் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய வசதிக்கு ஏற்ப நீங்கள் அதை ப்ரனவுன்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம வந்து நெக்ஸ்ட் எதுக்கு ஸ்டார்ட் பண்ண போகிறோம், எதுக்கு போக போகிறோம் அப்படின்னா பிரதி பெயர் சொற்கள் என்பதை தான் வைத்து தான் இந்த இல்மு சர்ஃபோடைய சாப்டரை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஓகே, வாங்க போகலாம். போர்டில் பாருங்க. மொதல் பிரதி பெயர் சொற்கள் லமீர்கள் இருக்கு இல்லையா? இந்த லமீர்கள் என்னன்றதை பார்ப்போம். ஓகேங்களா? அப்புறம் இந்த லமீரு எத்தனை வெரைட்டியாக பிரியும், ஏன் பிரியுது, எப்படி பிரித்து என்ன பயன்பாட்டில் அது இருக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் போக போக பார்க்க போகிறோம். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு நீங்கள் போர்டில் பார்க்க போகிறது பிரதி பெயர் சொற்கள், ப்ரனவுன்ஸ் ஆர் அரபியில் லமாயிர், லமீர், அல்லது நீங்கள் சிம்பிளாக சொல்லணும்னா லமீர்கள். லமீர் அப்படிங்கிற வார்த்தை அரபு வார்த்தை, கல் அப்படிங்கிறத போட்டால் ஒருமை வந்து பன்மையாக நம்ம பார்க்குறோம். ஸோ லமீர்கள் அப்படின்னு சொல்லலாம், தப்பே கிடையாது. ஸோ லமீர்களை நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? தப்பு இல்லை, தாராளமாக சொல்லலாம். ஓகே, லமீர்கள் மொத்தம் 14 இருக்கு. இங்கிலீஷை எடுத்துக்கோங்க, தமிழை எடுத்துக்கோங்க, நீங்கள் படிச்சிருப்பீங்க. அவன், அவள், அது, அவர்கள், இவள், இவன், இது, இவர்கள், நீ, நீங்கள், இப்படியும் படிச்சிருப்பீங்க. இங்கிலீஷில் படிக்கணும்னா he, she, it, they, you, we, us அப்படின்னு அதனதனுடைய தன்னிலையா, முன்னிலையா, படர்க்கையா, அதாவது ஃபர்ஸ்ட் பர்சனா, செகண்ட் பர்சனா, தேர்ட் பர்சனா, அதன் அடிப்படையில் நீங்கள் லமீர்கள் படிச்சிருப்பீங்க. உதாரணத்துக்கு சொல்றேன், இங்கிலீஷ்ல ஹி அப்படிங்கும்போது அவன், அப்போ மூன்றாவது ஒரு நபரை சொல்லும்போது படர்க்கையா இருக்கு. அதன் பிறகு வந்து பாத்தீங்கன்னா யூ, நீ அப்படிங்கும்போது முன்னிலை, முன்னாடி இருக்கவங்கள சொல்லக்கூடியதா இருக்கு. அப்போ வந்து அது செகண்ட் பர்சன், முன்னாடி இருக்கிறவங்க செகண்ட் பர்சன்னு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. நான் அப்படிங்கும்போது ஃபர்ஸ்ட் பர்சன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அவன் அப்படிங்கும்போது தேர்ட் பர்சன்னு சொல்லுவாங்க. ஸோ தேர்ட் பர்சன் தான் படர்க்கை. ஓகேங்களா? அப்போ செகண்ட் பர்சன் தான் முன்னிலை, ஃபர்ஸ்ட் பர்சன் தான் தன்னிலை. நான், நாங்கள் அப்படிங்கும்போது அது தன்னிலை, நீ, நீங்களுங்கும்போது முன்னிலை, அவன், அவர்கள்ங்கும்போது படர்க்கை. So first person, second person, third person, இது வந்து நீங்கள் இங்கிலீஷில் கற்றுருப்பீங்க, அப்புறம் தமிழில் கற்றுருப்பீங்க. ஸோ இதை வந்து நான் உங்களுக்கு சர்ஃபில் சொல்லி கொடுத்துருக்கேன். நீங்கள் எடுத்து அந்த 25 வேர்ட்ஸை பார்த்தா தெரியும். காயிப் படர்க்கை, அதாவது தேர்ட் பர்சன், முஹாத்தப் முன்னிலை செகண்ட் பர்சன், முத்தக்கல்லிம் தன்னிலை, அதாவது ஃபர்ஸ்ட் பர்சன். ஓகேங்களா? திரும்ப சொல்கிறேன். காயிப் தேர்ட் பர்சன் படர்க்கை, முன்னிலை அதாவது முஹாத்தப் செகண்ட் பர்சன் முன்னிலை, அப்புறம் தன்னிலை முத்தக்கல்லிம், தன்னை சொல்றது, நான் நாங்கள்னு சொல்றது, அது வந்து ஃபர்ஸ்ட் பர்சன். இப்படின்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதை எடுத்து வச்சுக்கோங்க. இது லமீர்களோட கனெக்ட் பண்ணி பார்க்குறதுக்கு முக்கியமான ஒரு புரிதலை தரும். அதனால் நீங்கள் வந்து இந்த மூணையும் ஞாபகம் வச்சுக்கோங்க.
நம்ம ஃபினிஷ் பண்ணிக்கலாம், துவா ஒதிக்கலாம். வாஹி தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுபஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு.